வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கலாம். ஆனால் எதெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்ட வேத வாக்கியம்? ஆபாசமான வார்த்தைகள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டவைகளா? நிச்சயமா கிடையாது.
Lenin குறித்து ஒரு வீடியோ போடுங்கள் என்று சொல்லி சில கமெண்ட்களை பார்த்தேன். சிலர் வாட்ஸ்அப்பிலும் எனக்கு அனுப்பியிருந்தார்கள். Lenin தான் எந்த நிலையில் இருக்கிறார் என்கிறதை முதலில் முழு முழுதாக சொல்லவில்லை. தற்போது அவர் குழப்பமடைந்திருக்கிறாரா இல்லை அவர் மற்றவர்களை குழப்ப நினைக்கிறாரா என்கிறதை முதலாவது தெரியவில்லை. ஆகவே அவர் தன்னுடைய ஸ்டாண்டை உறுதியாக திட்டமாக சொன்னால் மட்டும்தான் அதை குறித்து பேச முடியாது. அதற்கு ஒருவேளை இன்னும் அவருடைய சில வீடியோக்களை பார்த்தால் தான் பதில் சொல்ல முடியும். ஆனால் அவர் தற்போது வைத்திருக்கிற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னவென்றால், வேதம் பைபிள் இறை வார்த்தை அல்ல. அதை அவர் எந்த அடிப்படையில சொல்லுகிறார் என்கிறது சரியாக விளங்கவில்லை. அதாவது முழு வேதமும் கடவுளுடைய வார்த்தை அல்ல என்று சொல்ல வருகிறாரா, இல்லை வேதத்திலே கொஞ்சம் கடவுளுடைய வார்த்தை இருக்கிறது, கொஞ்சம் கடவுளுடைய வார்த்தை அல்லாததையும் இதோடு இணைத்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்ல வருகிறாரா என்பதை அவர் இன்னும் தீர்க்கமாக எந்த எந்த ஸ்டாண்டில் இருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். இதுவரைக்கும் அவர் ஒரு காரியத்தை தெளிவாக கூறியிருக்கிறார். உன்னத பாட்டு புஸ்தகம் கடவுளுடைய வார்த்தை அல்ல, அது ஒரு ஆபாசமான புத்தகம் என்பதாக ஒரு கருத்தை வைத்திருக்கிறார்.
இந்த உன்னத பாட்டு புத்தகத்தை வாசித்தால் இது நிச்சயமாக தேவன் அருளிய புத்தகம் அப்படின்னு யாருக்குமே தோன்றாது. அந்த அளவு வாசிப்பதற்கு கூச்சத்தை உண்டு பண்ணக்கூடிய பாலியல் ரீதியான வார்த்தைகளை கொண்டது இந்த புத்தகம். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள உடல் ரீதியான உறவை குறித்த வார்த்தைகளும் ஒரு பெண்ணின் அந்தரங்கத்தை வர்ணிக்கும் வார்த்தைகளும் இந்த புத்தகத்தில் இருக்குது.
அது உண்மையா என்று சொல்லி பார்ப்பதற்கு முன்பதாக இந்த கருத்தை Lenin மட்டும்தான் வைத்திருக்கிறாரா என்று சொல்லி பார்த்தால் இல்லை. இதற்கு முன்பதாகவும் வேதத்தின் பல புத்தகங்கள் இது கடவுளுடைய வார்த்தை அல்ல, இது இறை வார்த்தையோடு பைபிளோடு இணைக்கக்கூடாது என்று சொல்லி பலர் பேசியிருக்கிறார்கள். இந்த பைபிள் தொகுக்கப்பட்ட போது கூட பல விவாதங்களுக்கு பின்பதாகத்தான் ஓ இது கடவுளுடைய வார்த்தை என்று சொல்லி பல விதமான ஆராய்ச்சிகளுக்கு பின்பதாகத்தான் ஒரு தொகுக்கப்பட்ட வேதாகமாக நம்முடைய கைகளில் இருக்கிறது. அதுக்கு பல விதமான காரியங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள். அப்போஸ்தலர்கள் எழுதினார்களா, அப்போஸ்தலர்களால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் எழுதினார்களா, ஆரம்பத்திலிருந்தே இந்த புத்தகங்கள் சபைகளிலே பழக்கமாக இருக்கிறது என்று பல விதமான காரியங்கள் ஆராய்ந்து பார்த்துதான் அந்த புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்தை கடவுளுடைய வார்த்தை என்று சொல்லி தொகுத்தார்கள். அதே போல பழைய ஏற்பாட்டு புஸ்தகம் என்பது அன்றைக்கு யூதர்கள் வைத்திருந்த அதே புஸ்தகம், யூதர்கள் வைத்திருந்த அதே புஸ்தகத்தை தான் இயேசு கிறிஸ்து பயன்படுத்தினார், அதே புஸ்தகத்தை தான் அப்போஸ்தலர்களும் பயன்படுத்தினார்கள். அதே புஸ்தகத்தை வைத்துக் கொண்டுதான் பவுலப்போஸ்தலன் எழுதினார், வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டது என்று சொல்லி. அப்போ அந்த வார்த்தையை பவுல் எழுதும் போது அவர் எதை மையமாக வைத்து எழுதுகிறார்? அன்றைக்கிருந்த வேத வாக்கியங்கள் என்ற பழைய ஏற்பாடு யூதர்கள் வைத்திருந்த வேத வாக்கியங்கள்.
அத்தேவ ஆவியால் அருளப்பட்டது என்று சொல்லி பவுல் எழுதுகிறார். அந்த வேத வாக்கியங்களிலே பவுல் எழுதும் போது என்ன எழுதவில்லை? வேத வாக்கியங்களில் உன்னத பாட்டு தவிர்த்து மீதமுள்ள வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவனால் அருளப்பட்டது என்று சொல்லி எழுதாமல், வேத வாக்கியங்கள் எல்லாம், அன்றைக்கு இருந்த வேத வாக்கியங்கள் எல்லாமே தேவ ஆவியால் அருளப்பட்டது என்று சொல்லி எழுதும் போது, ஓகே, புதிய பழைய ஏற்பாடு மொத்தமாக பவுல் அங்கீகரித்திருக்கிறார், பவுல் இது தேவ இறைவார்த்தை தேவ ஆவியால் எழுதப்பட்டது என்று சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி கிறிஸ்தவர்களுக்கான அந்த ஒரு பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று சொல்லி தொகுக்கப்படுகிறது. அது போகட்டும். உன்னத பாட்டு புஸ்தகத்தை அதன் சரியான பொருளிலே அநேகர், லெனின் மட்டுமல்ல, அநேகர் அநேகர் அதை இறைவார்த்தையாக ஏற்றுக்கொள்வது இல்லை. ஆனால் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இது இறைவார்த்தை தான் என்று சொல்லுகிற அநேகர் அதை இறைவார்த்தையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. உதாரணத்துக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன். இந்த லெனின் பேசின வீடியோவுக்கு ஒருவர் ஒரு பதில் கொடுத்திருந்தார். அந்த பதில் கொடுக்கும் போது அவர் சில காரியங்களை, வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். அதை இறைவார்த்தை என்று நியாயப்படுத்துவதற்காக சில காரியங்களை அவர் பயன்படுத்துகிறார். அது எவ்வளவு பிழை என்பதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஏன் அவர் இப்படியெல்லாம் பிழையான காரியங்களை பேசி அதை நியாயப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கான காரணத்தையும் பின்பதாக கூறுகிறேன். முதலாவது அவர் சொல்லுகிற காரியம், இந்த உன்னத பாட்டு எழுதும் போது சாலமோன் அப்பொழுதுதான் திருமணமானவன், அது இளைஞன், ஒரே மனைவியை உடையவன் என்கிறது போல அவர் பேசுகிறார். பாருங்கள்.
சாலமோன் தகுதியானவரா? நீங்க நன்றாக கவனித்து பாருங்கள். அவர் தன்னுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது தன் இளவயதின் மனைவியை மிக அருமையாக நேசித்த ஒரு நபர். அதைத்தான் நம்ம உன்னத பாட்டின் புத்தகத்திலே பார்க்கின்றோம். ஆனால் என்ன ஆகின்றது? கொஞ்சம் நாட்களிலே அவர் வேசித்தனம் செய்ய ஆரம்பிக்கின்றார். அநேகம் அநேகம் அநேக மனைவிகளை அவர் தனக்கென்று கொள்ள ஆரம்பிக்கின்றார்.
அதாவது இந்த நபர் என்ன கூறுகிறார் என்றால், உன்னத பாட்டு எழுதும் போது அவர் ஒரே மனைவியை உடையவராக இருந்தார், அதன் பின்பதாகத்தான் அவர் பல்வேறு பெண்களை திருமணம் செய்ததாக சொல்லுகிறார். உண்மையிலே இது அப்படியா என்று கேட்டால் இல்லை. இந்த உன்னத பாட்டு புஸ்தகம் எழுதும் போதே சாலமோனுக்கு பல திருமணங்கள் நடந்திருந்தது. சாலமோனுக்கு பல மறுமனையாட்டிகளும் இருந்தார்கள். இது எங் எப்படி தெரியும்? அதே உன்னத பாட்டு புஸ்தகமே சொல்லுகிறது. உன்னத பாட்டு புஸ்தகம் எழுதும் போதே சாலமோனுக்கு எத்தனை மனைவிகள்? அறுபது மனைவிகள் இருந்தார்கள். கூடவே எண்பது வைப்பாட்டிகள் இருந்தார்கள். கன்னிகருக்கு தொகையே இல்லை, அந்த அளவிற்கு இருந்தார்கள். அப்போ இவர் உன்னத பாட்டு இறைவார்த்தை தான், லெனின் கூறியது தவறு, லெனின் கூறியது போல ஒரு ஆபாசமான புத்தகம் கிடையாது என்பதை நிரூபிப்பதற்காக ஒரு பொய்யை நுழைக்கிறார்கள் இன்றைக்கு அநேகர். இவர் மட்டுமல்ல இது. அப்போ என்ன, சாலமோன் அது ஆரம்ப கட்டத்திலே பல மனைவிகளை எல்லாம் பலதார மணம் எல்லாம் புரிவதற்கு முன்பதாக எழுதப்பட்டது. ஆகவே அது இறைவார்த்தை தான், அவர் தேவனோடு நடந்து கொண்டிருந்த காலத்தில் எழுதினது என்பதாக சொல்வார்கள் அல்லவா?
உண்மையிலே உன்னதப்பாட்டு புஸ்தகம் எழுதும் போதே அவருக்கு அறுபது பிளஸ் எண்பது பிளஸ் கன்னியருக்கு தொகை இல்லை, கன்னி ஒரிஜின், ஓகே அதை விட்டுருவோம். அறுபது பிளஸ் எண்பது எத்தனை? நூற்றி நாற்பது பெண்களோடு உறவிலே இருந்தவன் தான் சாலமோன். அடுத்து உன்னத பாட்டுக்கு இறைவனுடைய வார்த்தை என்பதை நியாயப்படுத்துவதற்காக இவர் எடுத்து வைக்கிற அடுத்த ஆதாரம் என்ன? இது உன்னத பாட்டு புஸ்தகத்தை ஆபாசமான புஸ்தகம் அப்படி அல்ல, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான உறவு அப்படி பார்க்கக்கூடாது. இது கடவுளுக்கும் இஸ்ரவேல் மக்களுக்குமான உறவு என்பதற்காகத்தான் கடவுள் இப்படி வைத்திருக்கிறார் என்பதாக சொல்லுகிறார்கள்.
தேவனுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்குமான அந்த உறவிலே இஸ்ரவேல் ஜனம் செய்த அந்த வேசித்தனம் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த உன்னத பாட்டின் புஸ்தகம் வைக்கப்படுகின்றது. ஏனென்றால் இளவயதின் நாயகியை எப்படி நேசித்தானோ அதுபோல தேவன் இஸ்ரவேல் ஜனத்தை நேசித்தார். ஆனால் அந்த நாயகி என்ன செய்கின்றாள்? அவள் வேசியை வேசித்தனம் செய்து மற்ற தெய்வங்களை நோக்கி போனாள்.
இவர் இப்படி கூறுகிறார் என்கிறதுக்காக சொல்லவில்லை. சமீபத்தில் இந்த வீடியோ ஒன்றை பார்த்தேன், ஆகவே இதை மையமாக வைத்து பேசுகிறேன். அநேகர் இப்படித்தான் எண்ணுகிறார்கள். இஸ்ரவேல் மக்கள் மீது கடவுள் வைத்திருந்த பாசத்தை காண்பிப்பதற்காகத்தான், அதற்கு ஒப்பாகத்தான் இந்த உன்னத பாட்டு எழுதப்பட்டது என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? இது முற்றிலும் தவறான ஒரு காரியம். அப்படி பார்த்தால் சாலமோனுக்கு அறுபது மனைவிகளும் எண்பது வைப்பாட்டிகளும் உள்ளதை போல கடவுள் பல விதங்களிலே வேசித்தனம் பண்ணுகிறார். ஆனால் சாலமோனுடைய மனைவி கற்புக்கரசி, அதே போல கடவுளுடைய மனிதர்கள் இஸ்ரவேலர்கள் நல்லவர்கள் என்பது போல ஆகிவிடும். சாலமோன் இஸ்ரவேல் மக்கள் மீது கடவுள் இவ்வளவு அன்பாக இருக்கிறார் என்பதை காண்பிப்பதற்காக இந்த ஒரு கவிதையை எழுதவில்லை. உன்னத பாட்டு ஒரு கவிதை புஸ்தகம், அதற்காக இந்த கவிதை எழுதவில்லை. மாறாக சாலமோன் எதற்காக இந்த கவிதை எழுதுகிறார்? ஒரு ஆண் இன்னொரு பெண்ணின் மீது காதல் வயப்பட்டு அந்த பெண்ணை திருமணம் செய்து அந்த அனுபவங்களை ஒரு கவிதையாக எழுதுகிறார். அவ்வளவுதான். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான உள்ள காதல், ஊடல், உறவு, இதுதான் அந்த புஸ்தகத்தில் இருக்கிறதே தவிர அங்கே கடவுளுக்கும் மனிதனுக்குமான உறவை காண்பிப்பதற்கு ஏதுவான அந்த காரியத்தை குறித்து அந்த புத்தகத்திலே கருத்தே இல்லை. அந்த புஸ்தகத்திலே அப்படி அப்படி சாலமன் சொல்லவும் இல்லை. அப்போ ஏன் இவர்கள் அப்படி சொல்லுகிறார்கள்? உன்னத பாட்டு இறைவார்த்தை என்பதை நியாயப்படுத்துவதற்காக இவர்கள் இப்படி சொல்லுகிறார்கள் அல்லவா? சாலமன் அது ஆரம்ப கட்டத்தில் எழுதினது, பலதரமணம் புரிவதற்கு முன்பதாக எழுதினது என்று சொல்வதும், இது சாதாரணமாக ஒரு மனிதனுக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே அந்த உறவு அல்ல, இது கடவுளுக்கும் இஸ்ரவேல் மக்களுக்கும் இடையான உறவு, அதை விளக்குவதற்காகத்தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டது என்றும் புத்தகத்திலே அப்படி சொல்லாத காரியங்களை இவர்கள் ஏன் சொல்லுகிறார்கள்? இன்னும் சிலர் என்ன சொல்வார்கள் தெரியுமா? அது அந்த உன்னத பாட்டு புஸ்தகத்திலே வருகிற அந்த கதாநாயகன் இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்கும் இடையே உள்ள உறவை தான் அப்படி சொல்லி இருக்கிறது என்பதாக சொல்லுவார்கள்.
இப்போ இவர் சொல்லுகிறார், இது ஒரு பெண்ணை ஒப்பிட்டு பேசுனதுனால தேவனுடைய வார்த்தை இல்லை என்று. ஆனால் பவுலும் கிறிஸ்துவை மணவாளனாகவும் சபையை ஒரு மணவாட்டியாகவும் உருவகமாகப்படுத்தி பேசியிருக்கிறார். அப்படியானால் இதை ஏன் அந்த எண்ணத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடாது?
நமக்கு தெரியும், இந்த உண்மையான உன்னதப்பாட்டின் தீர்க்க தரிசன நாயகன் வேறு யாரும் அல்ல, இயேசுவானவர்.
இது முற்றிலும் பிழையான காரியம். உதாரணத்திற்கு அந்த புத்தகத்திலிருந்து சில வசனங்களை எடுத்து இதற்கு எப்படி வியாக்கியானம் கொடுப்பீர்கள் என்றால் திணறுவார்கள். அதாவது அந்த புத்தகத்திலே வருகின்ற ஒரு காதலன் காதலியை பல்விதமாக புகழ்வான், உடல் அங்கங்களை எல்லாம் வர்ணித்து அந்த பெண்ணை பிரியப்படுத்துவான். எவ்வளவு அழகாக இருக்கிறாய் தெரியுமா, இன்றைக்கு நாம் சொல்லுவோம் அல்லவா, உன்னுடைய முகம் நிலாவை போல இருக்கிறது, இப்படியெல்லாம் கவிதை எழுதுவார்கள் அல்லவா? அதே போன்ற ஒரு கவிதை தான். அதிலே சில வார்த்தைகள் இருக்கும். உன் கன்னங்கள் வெடித்த மாதுளை போல இருக்கிறது, உன்னுடைய மார்பகங்கள் திராட்சை குலைகளைப் போல, இப்படியெல்லாம் வார்த்தைகள் வரும். மார்க மார்பகங்களை புகழ்ந்து வரும். தொப்புள் தொப்புளை வர்ணித்து அங்கே கவிதைகள் எல்லாம் வரும். அப்போ இது காதலன் காதலனை வர்ணித்தும் காதலி காதலனை வர்ணித்தும் அந்த புத்தகத்திலே பாடல்கள் இருக்கும். சரியா? இப்போ இவர்கள் இது இயேசு கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்குமான உறவு என்று அந்த வேதத்தில் இல்லாத ஒரு காரியத்தை முக்கிய வைப்பார்கள் என்று சொன்னால் இவர்கள் இந்த வசனத்துக்கு எப்படி வியாக்கியானம் கொடுப்பார்கள்? இயேசு கிறிஸ்து திருச்சபையின் மார்பகத்தை வர்ணிக்கிறார், திருச்சபையின் தொப்புளை இப்படி வர்ணிக்கிறார் என்று எடுத்துக்கொள்ள முடியுமா? முடியாதல்லவா? அப்போ வேதத்தில் இல்லாத ஒரு வியாக்கியானத்தை இவர்கள் கொடுக்கிறார்கள். ஏன் தெரியுமா அப்படி கொடுக்கிறார்கள்? காரணம், இந்த புத்தகம் எழுதப்பட்டதன்படியே இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த புத்தகம் எந்த நோக்கத்துக்காக எழுதப்பட்டதோ அதே நோக்கத்திலே இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே உண்மையிலே இவர்களுடைய எண்ணம் என்னதுதான், இந்த உன்னத பாட்டு புஸ்தகம் ஏண்டா வேதத்துல இருக்குது, உன்னத பாட்டு கடவுளுடைய வார்த்தை அல்ல, ஆனால் சமாளிக்க வேண்டுமே. அப்ப பைபிள்ல இருக்குது, அப்ப எப்படி சமாளிப்பது? அதற்கொன்று வேதத்தில் இல்லாத சில வியாக்கியானங்களை கொண்டு வருவார்கள். புரிந்து கொள்ள வேண்டும். உன்னத பாட்டு இறைவார்த்தை அல்ல என்று சொல்லுகின்ற இந்த லெனினுக்கு பதில் கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறவர்களே உன்னத பாட்டை இறைவார்த்தையாக அங்கீகரிக்கவில்லை. அதாவது அது எழுதப்பட்டதன்படியே இறைவார்த்தையாக அங்கீகரிக்கவில்லை. மாறாக அது இறைவார்த்தையாக அங்கீகரிப்பதற்காக தங்களுக்கு தாங்களே சில பொய்களை சொல்லிக் கொள்கிறார்கள். ஓ, இது ஒரு காதலன் காதலி சம்பந்தப்பட்டதே கிடையாது, இது கடவுளும் மனிதனும் சம்பந்தப்பட்டது என்று சொல்லி ஒரு பொய்யான விளக்கத்தை வைத்துதான் ஓ இறைவார்த்தை என்று சொல்லி நாம் இப்படி பார்க்க, ஒரு காதலன் காதலிக்குமான உறவாக பார்க்கக்கூடாது, கடவுளுக்கும் மனிதனுக்குமான உறவாக பார்க்க வேண்டும் என்று சொல்லி ட்விஸ்ட் பண்ணி அப்ப இது இறைவார்த்தை என்பதாக நம்ப வைக்கிறார்கள், அல்லது அவர்களே தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளுகிறார்கள். உண்மையிலேயே லெனின் அதை உன்னத பாட்டு கடவுளுடைய வார்த்தை என்று நம்பவில்லை என்பதை வெளிப்படையாக அறிவிக்கிறார். இவர்கள் உன்னத பாட்டு கடவுளுடைய வார்த்தை அல்ல என்பதை வெளிப்படையாக அறிவிக்க மனமில்லாமல் அல்லது அதற்கு பயந்து கொண்டு அதை இறைவார்த்தை என்று நிரூபிப்பதற்காக தேவையில்லாத முலாம்களை பூசுகிறார்கள். இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உன்னத பாட்டு இறைவார்த்தை தான். ஏன் உன்னத பாட்டு ஒரு மனிதனுக்கு, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான அழகிய காதலை பேசுகிறது. அந்த காதல் திருமணம் என்கின்ற உறவுக்கு செல்கிறது. மூன்றாம் அதிகாரத்தில் திருமணம் நடக்கிறது. திருமணத்துக்கு பின்பு ஒரு அவர்கள் கணவன் மனைவியாக மாறுகிறார்கள் அல்லவா? அங்கே கணவனும் மனைவியுமாக மாறும்போது மாறி மாறி அவர்கள் அழகியலை ரசிக்கிறார்கள், ஒருத்தரை ஒருவர் பாராட்டுகிறார்கள். நீங்கள் படித்து பார்ப்பீர்கள், அங்கே ஊடல் நடக்கிறது, பிரிவினை வருகிறது, கோபம் வருகிறது, காதலி மீது காதலனுக்கு கோபம் வருகிறது, காதலனை காதலை அசட்டை பண்ணுகிறாள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் ஒரு குடும்ப, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இயல்பாகவே ஒரு குடும்ப வாழ்க்கையிலே, காதல் வாழ்க்கையிலே என்னெல்லாம் நடக்குமோ அந்த காரியங்கள் எல்லாம் அங்கு அந்த கவிதையிலே சாலமன் அழகாக எழுதி வைத்திருக்கிறார். பிரிந்து செல்லுகிறார்கள். பிரிந்து செல்லுகிற அவர்கள் அந்த காதலின் நினைவுகளால் மறுபடியும் ஒன்றிணைகிறார்கள். அப்போ இது உன்னத பாடு ஒரு கவிதை. அந்த கவிதையிலே பிழை இல்லை. இந்த கவிதை குடும்ப வாழ்வில் ஒரு கணவன் மனைவி அந்யோன்யமாக எப்படி இருக்க வேண்டும், அந்த உறவு எப்படி இருக்க என்கிறதை குறித்து அழகாக கவிதையாக சொல்லுகிறது. இங்கே சாலமன் என்கின்ற தனிநபரை எடுத்து பார்த்தா அவன் கெட்டவன் என்று சொல்லி அதே உன்னத பாட்டு புஸ்தகம் சொல்லுகிறது. அவனுக்கு அறுபது மனைவிகள், எண்பது மறுமனையாட்டிகள் இருந்தார்கள் என்று சொல்லி. ஆனால் இது அதை குறித்து போதிப்பது அல்ல இந்த உன்னத பாடல். இந்த உன்னத பாடல் ஆண் பெண் காதல், அந்த காதல் திருமண பந்தத்தில் இணைகிறது. அந்த திரு அந்த காதல் கூட எதன் அடிப்படையில் வருகிறது என்று சொன்னால் ஒரு இனக்கவர்ச்சியின் அடிப்படையில் வரவில்லை. காரணம், அந்த பெண்ணை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவள் கருப்பாக இருந்தாள், ஒரு அடிமைத்தன வேலையிலே இருக்கிறார், சொந்த சகோதரர்களாலேயே அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு பெண். அப்படிப்பட்ட பெண்ணை ஒரு ராஜா மேய்ப்பனாக சென்று காதலித்து கரம் பிடிக்கிறார். இவளும் அந்த ராஜாவை ஏதோ ஒரு பணக்காரன் என்கிறதற்காக சொல்லவில்லை. சாலமன் எழுதிய அந்த கவிதை மனிதனுக்கு தேவன் நியமித்த அந்த குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றாகவே இருக்கிறது. ஆனால் இதை ஆபாச புத்தகம் எண்ணுகிறவர்கள் லெனின் மட்டுமல்ல, அது இறைவார்த்தை என்று சொல்லுகிறவர்களும் தான். ஆகவே தான் அதற்கு ஒரு வேறு முலாம் பூசுகிறார்கள். இது கடவுளைக்கும் மனிதனுக்குமான உறவை குறித்து சொல்லுகிற புஸ்தகம் என்பதாக வேறு ஒரு முலாம் பூசுகிறார்கள். உண்மையிலேயே அது ஆபாசம் அல்ல, அது ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையான வெளியரங்கமான பேச்சு. ஒரு கணவன் தன்னுடைய மனைவியினுடைய மார்பகத்தை மகிழ வேண்டும். இது நீதிமொழிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நீ அந்நிய ஸ்திரீயின் மார்புகளை எழுத தழுவ வேண்டியது என்ன? உன்னுடைய சொந்த மனைவியுடைய ஸ்தனங்கள், மார்பகங்கள் உன்னை திருப்தி செய்யட்டும். பெண் பெண்களுடைய மார்பகங்கள் ஆண்களை கவர்ந்தெழுக்கும். அப்படி கவர்ந்தெழுக்கும் போது நீ அந்நிய பெண்கள், உனக்கு சொந்தமல்லாத பெண்களுடைய மார்பகங்களை போய் தழுவ வேண்டும், பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்காது. அதற்கென்றுதான் ஆண்டவர் உனக்கு ஒரு மனைவியை தந்திருக்கிறார் என்பதாக நீதிமொழிகளில் வசனம் இருக்கிறது. இப்போ இது எல்லாம் அனுபவிப்பது தவறல்ல.
என்கிறதை விளங்க பண்ணுவதற்காக இந்த ஒரு புஸ்தகம் தேவை. காரணம், இன்றைக்கும் சிபிஎம் போன்ற பல சபைகள்ல என்ன சொல்லிக் கொடுக்கிறார்கள் தெரியுமா?
தேவனுடைய ஊழியக்காரர்கள் சபைக்கு வரங்களாயிருக்கிறார்கள்.
Now, logically speaking, if I'm married, how can God take me and give me as a gift to someone else?
நான் விவாகம் செய்திருப்பேன் என்றால் தேவன் என்னை எடுத்து மற்ற யாருக்கு எப்படி வரமாக அன்பளிப்பாக கொடுக்க முடியும்?
But if I'm unmarried and fully dedicated to God, God can use me and send me anywhere as a gift.
நான் விவாகம் செய்யாமல் என்னை முற்றிலுமாக நான் தேவனுக்கென்று பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருப்பேன் ஆனால் தேவன் என்னை எடுத்து அவர் வரமாக அன்பளிப்பாக வேறு ஒரு தேவனுடைய ஊழியத்திற்கு கொடுப்பார்.
இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? திருமணம் பண்ணாமல் இருந்தால்தான் ஆண்டவர் ஊழியக்காரர்களை மற்றவர்களுக்கு வரமாக கொடுக்க முடியும். ஒருவர் திருமணம் செய்திருந்தால் அவர்களை ஆண்டவர் மற்றவர்களுக்கு வரமாக கொடுக்க முடியாது என்பதாக சொல்லுகிறார்கள். இப்படினால் பேதுரு உட்பட அநேகர் திருமணம் செய்தவர்கள் தான் அப்போஸ்தலர்கள். இந்த டிபிஎம் போன்றவர்கள் திருமண உறவை ஒரு கொஞ்சம் குறைவான மதிப்பு கொடுத்து பார்க்கிறார்கள். மேலும் இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? தேவனுடைய மணவாட்டியாக வேண்டும் என்றால் நீங்கள் திருமணம் செய்திருந்தால் கூட கணவன் மனைவி அந்த உறவை தவிர்த்து ஒரு சகோதர சகோதரிகளைப் போல வாழ வேண்டும் என்பதாக போதிக்கிறார்கள்.
Even if you get married, to become the bride of Christ,
நீங்கள் ஒரு விவாகம் செய்தாலும் கூட, ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மனவாட்டியாக ஆகும்படிக்கு
finally you should come to that state of holiness,
கடைசியாக நீங்கள் அந்த பரிசுத்தத்தின் நிலவரத்திற்கு வர வேண்டும்.
where even the husband and wife come to a state of, you know, being without lust and being living like a brother and sister.
ம- புருஷனும் மனைவியும் கூட அந்த இச்சையெல்லாம் விட்டு சகோதரனை போல சகோதரியை போல அப்படி ஜீவிக்கிறதான் அந்த நிலவரத்திற்கு வர வேண்டும்.
பாருங்கள், திருமணம் செய்த கணவன் மனைவி சகோதர சகோதரிகளைப் போல வாழ்ந்தால்தான் கடவுளுடைய மணவாட்டியாக மாற முடியும் என்று சொல்லி பேசுகிறார்கள். இப்போ திருமண உறவு தவறானது, அது கணவன் மனைவிக்கிடையே காணப்படுகிற அந்த குடும்ப வாழ்க்கை என்பது, இல்லறம் என்பது இச்சை என்பதாக இவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள், அப்படி போதிக்கிறார்கள். அப்போ கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உள்ள அந்யோன்யத்தை அந்யோன்யத்தை ஒரு பாவமாக கருதுகிற மக்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள், கிறிஸ்தவத்தில் ரிலீஜியஸாக இருக்கிறார்கள். அப்போ அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த உன்னத பாட்டு புஸ்தகம் இல்லடா, இதெல்லாம் இயல்பு, இதெல்லாம் கடவுளால் அங்கீகரிக்கப்பட்டது என்று புரிந்து கொள்வதற்காக இப்படிப்பட்ட புஸ்தகம் தேவை. கடவுள் கொடுத்திருக்கிற மனைவியோடு மகிழ்ந்திருக்க வேண்டும், அவர்களோடு வெளிப்படையாக இப்படியெல்லாம் பேசலாம். உன்னத பாட்டில் எப்படியெல்லாம் இருக்கிறதோ உன்னத பாட்டிலே பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் மனைவியோடு பேசலாம், அது தவறல்ல. அநேகர் இதெல்லாம் இப்படியெல்லாம் பேசவே கூடாது, தவறு என்று எண்ணிக்கொண்டிருக்க வாய்ப்பு உண்டு அல்லவா? அதாவது சம்பந்தம் இல்லாத நபர்களிடத்திலே பேசுவது தவறுதான், ஆனால் மனைவியிடத்திலே பேசுவது தவறல்ல என்கிறதை விளங்கப்படுத்த வேண்டும் என்றால் இப்படி ஒரு புத்தகம் தேவை. தேவன் நமக்கு அனுமதித்திருக்கிற காரியங்களிலே சந்தோஷப்படுவதோ அதை குறித்து மகிழ்ந்து கலிகூர்ந்திருப்பதோ பாவம் அல்ல. இதை தொடாதே, அதை தொடாதே, இதை தொடாதே, அதை ருசி பாராதே, இப்படியெல்லாம் சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? அப்படிப்பட்டவர்களுடைய பேச்சை கேட்கக்கூடாது. பாவமல்லாத காரியங்களை பாவம் என்று சொல்லிக்கொண்டு அதை தொடக்கூடாது, மனைவியை தொடக்கூடாது, மனைவியோடு என்ஜாய் என்ஜாய் பண்ணக்கூடாது, காதல் கூடாது, காதல் எல்லாம் பாவம், காதலே தவறு என்பதாக சிலர் இருப்பார்கள் அல்லவா? அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த புத்தகம் நெத்தியடி. ஆகவே இந்த புத்தகத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆகவே இந்த இது இறைவார்த்தை தான். லெனினுக்கு இந்த புரிதல் இல்லாததினால் அவருக்கு இது ஆபாசமாக தெரிகிறது. லெனின் ஒருவேளை காதல் பாவம் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம், மனைவியோடு இப்படி பேசுவது பாவம் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆகவே இவருக்கு அது ஆபாசமாக தெரியலாம். ஒருவேளை அவரும் அந்த பெந்தெகோஸ்தே உபதேசத்தில் முன்னாடி இருந்தவர் தானே, ஆகவே அவருக்கு இதெல்லாம் இப்பொழுதும் பாவமாக தெரிகிறது. ஆகவே அவர் ஓ எனக்கு இது பாவமாக தெரிகிறது என்று என்பதற்காக இறைவார்த்தை இல்லை என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் இன்னும் அநேகர் அதை இறைவார்த்தையாக நம்பாமல், ஆனால் நம்பித்தான் ஆக வேண்டும் என்பதற்காக அதற்கு ஒரு பொய் முலாம் பூசி நம்புகிறார்கள். அது மிகவும் ஆபத்து. தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே காதல் தவறல்ல. ஆனால் இன்றைக்கு சினிமாவெல்லாம் பார்த்து பள்ளிக்கூடங்களில் படிக்கிற போது இந்த இன கவர்ச்சியின் அடிப்படையிலே காதல் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதை குறித்து நான் பேசவில்லை. குணத்தின் அடிப்படையில் நான் திருமண இந்த பெண்ணை திருமணம் செய்ய போகிறேன், இந்த ஆணை திருமணம் செய்ய போகிறேன் என்று சொல்லி எண்ணம் வருகிறது என்று சொல்லி அவர்கள் மீது அன்பு வருவது அதுதான் காதல். அன்பு, காதல் என்றால் அன்பு. அந்த அன்பு வருவது, அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்று திருமணம் செய்வது, இதெல்லாம் தவறல்ல. வேதத்தில் ஏதோ பெற்றோர்கள் அல்லது புரோக்கர் பார்க்கின்ற பெண்ணை அல்லது ஆணை தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லவில்லை. அது என்றால் இந்த மதவாதிகள் சொல்ல சொல்லி தருகிற பொய்யான காரியம். அது பவுலப்போஸ்தலன் கொடுக்கிற ஆலோசனையை இஷ்டப்பட்டவனை திருமணம் செய்து கொள் என்பதாக. அதாவது இஷ்டம் இல்லாதவனே அல்ல, இஷ்டப்பட்டவனே என்றால் ஆஹ் புரிந்து கொள்ளுங்கள், நீ உனக்கு இஷ்டமானவனே திருமணம் செய்ய வேண்டும். ஆனால் ஒரு கண்டிஷன், கர்த்தருக்குள்ளாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். யாருக்கு கொடுக்கிற கண்டிஷன்? மறுமணம் செய்ய போகிற பெண்ணுக்கு பவுல் கொடுக்கிற ஆலோசனை, தனக்கு இஷ்டமானவன், அவனுக்கு முதலாவது ஒரு கல்யாணம் பண்ண போற பையன் அவர்களுக்கு இஷ்டமானவனாக இருக்க வேண்டும். இஷ்டமானவன் அதான் காதல். இஷ்டப்படுகிறதுக்கு பேர் தானே காதல். அப்ப இஷ்ட அப்போ காதல் தவறல்ல. ஆனால் கண்டமனுக்கு ஊர் சுற்றுவதற்காக, அந்த வாலிப பிராயத்தை என்ஜாய் பண்ண வேண்டும் என்பதற்காக, நேரப்போக்குக்காக சிலர் செய்வார்கள் அல்லவா? அதை குறித்து நான் பேசவில்லை. திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு நபர் மீது இஷ்டப்படு இஷ்டம் கொள்வதோ அடுத்து திருமணம் செய்வதோ நல்ல விஷயம், பாராட்டுக்கள். அது நிமித்தம் பலவிதமான தீமைகள் நாட்டிலிருந்து ஒழிக்கப்படும், வரதட்சணை ஒழியும், ஜாதி வேறுபாடுகள் ஒழியும். ஆகவே இதெல்லாம் நல்ல விஷயம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு காரியத்திற்கு இந்த உன்னத பாட்டு புஸ்தகம் தேவை. உன்னத பாட்டு அதைத்தான் கூறுகிறது. ஆகவே உன்னத பாட்டு இறைவார்த்தை. இதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே வேதத்திலே எந்த புத்தகமும் நோக்கம் இல்லாமல் தரப்படவில்லை. உன்னத பாட்டிலே கடவுளை குறித்து எதுவும் சொல்லப்படவில்லை. ஆனால் ஒரு மனிதனுடைய குடும்ப வாழ்க்கை, மனிதனுடைய குடும்ப வாழ்க்கையில பல காரியங்கள் தவறு, ஆபாசம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற காரியங்களை உடைத்தறிவதற்காக இந்த புத்தகம் தேவை. ஆண்டவர் இந்த புத்தகத்தையும் அங்கீகரித்து புது பழைய ஏற்பாட்டிலே கொடுத்திருக்கிறார். அந்த உன்னத பாட்டு உள்ளடங்கிய புத்தகத்தை தான் பவுல் சொல்லுகிறார், தேவ ஆவியால் நமக்கு அருளப்பட்டது. வேத வாக்கியங்கள் எல்லாம், அந்த புத்தகங்களை எல்லாம் உள்ளடக்கிய வேதம் தான் அன்றைக்கு இருந்தது. அதையெல்லாம் சொல்லுகிறார் பவுல், வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ அருள் ஆவியால் அருளப்பட்டது என்று சொல்லி. ஆகவே தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். லெனினுக்கு தவறான புரிதல் இருப்பதனால் அவர் அதை கடவுளுடைய வார்த்தை இல்லை என்று சொல்லுகிறார். வேற அநேகர் அது இறை வார்த்தை தான், பைபிளில் இருக்கிற இறை வார்த்தை இல்லை என்று எப்படி சொல்வது? அப்போ அதுக்கு ஒரு வேறு ஒரு முலாம் பூசுவோம் என்று சொல்லி மழுப்புகிறார்கள். ஆகவே நீங்கள் குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ந்து வேதம் எந்த வேதத்தின் புத்தகங்கள் எந்த நோக்கத்திலே எதற்காக எழுதப்பட்டது என்பதை புரிந்து கொண்டால் இதில் எந்த பிரச்சனையும் வராது.